என்ன சோனி, படிக்க ஆரம்பிக்கலாமா? என்ன யோசிச்சுனே இருக்க அப்போத்துலேருந்து? புக்கெல்லாம் எங்கே வச்ச? இங்கே தானே வச்சுட்டு போனேன், புக்கெல்லாம் காணோம். இருப்பு மாதிரி எங்கள் அம்மா வேற 2 நாளைக்கு முன்னாடி செஞ்ச கொழுக்கட்டை நல்லா இல்லை, மாட்டுக்கு வைக்கிறத எடுத்து சாப்பிட்டியான்ட்டு கேட்டுட்டு போகிறாங்க. பக்கு பக்குனுக்குது பூமாரி, எதனா ஆயிட போகுதுன்ட்டு. வாமிட் எடுக்கலான்னு பார்த்தாலும் வர மாட்டேங்குது. என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியலையே. அவசரப்பட்டு சாப்பிட்டேன், வாயை அடக்க முடியாமல். அப்பயே ஒரு டவுட்டு, என்னடா இப்படி இருக்குதேன்ட்டு. ஆனால் சரி பொம்மி செஞ்சது தானேன்ட்டு சாப்பிட்டேன். அப்புறம் பார்த்தா மாட்டுக்கு வைக்க கொடுக்குதுன்ட்டு இப்போ தானே தெரியுது. சரி சரி விடு, அதை சாப்பிட்றதுக்கு முன்னாடி யோசிக்கணும். சாப்பிட்டு முடிச்சிட்டா தான் சொன்னாங்களே பெரியம்மா, எதுவும் ஆகாதுன்ட்டு. புக்கெல்லாம் எங்கே வச்சுக்கிற நீ? ஆமாம், சத்யாக்கா இந்நேரத்துக்குலாம் வந்துடுவாளே, இன்னும் ஆளை காணோம், இன்னும் வரலையே. இருப்பு மாதிரி படிக்கலாம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே படிச்சுன்னு இருந்தோம். இந்த சத்யா வந்தான்னா அவள் எக்ஸாம் எப்படி எழுதுனான்னு கேட்டு படிக்கலான்னு பார்த்தா அவள் ஆளையே காணோம். புக்கெல்லாம் வச்சுக்கிறேன் பேக்கில் போட்டு, பெட்டுக்கே தான் வச்சுக்கிறேன், எடுக்கிறேன் இரு படிக்கலாம். சத்யா என்ன இன்னும் வரலையே, என்னாச்சுன்னு தெரில. ஓ வந்துட்டாளே சத்யா. சத்யாக்கா.
சே, இந்த காவியா ஏன் தான் இப்படி பண்ணா? கொஞ்சம் கூட புரிஞ்சிக்க மாட்டேன்றா. நான் சொல்லி கொடுக்க வேணான்னு நினைக்கவே இல்லை. லாஸ்ட்டில் சொல்லலான்னு பார்த்தா ஏன் தான் இப்படி சண்டை போட்டுட்டு போனா? அப்போதுலேருந்து ஒன்றா படிக்கிறோம், கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காத இப்படி பேசிட்டு போயிட்டாலே மனசுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஏ சத்யா, உன்னை தானே கூப்பிட்றா, காது கேட்கல உனக்கு? என்னாச்சு? வரும்போதே சோகமாக இருந்தாங்க, எக்ஸாம் நல்லா எழுதலையே என்னன்னு தெரியலையே. சத்யா காது கேட்குதா இல்லையா?
என்ன சோனி சும்மா கத்திட்டு இருக்க, சொல்லு.
உன் மூஞ்ச பார்க்க சகிக்கல, என்னாச்சு? எக்ஸாம் ஒழுங்கா எழுதலையா? அதுக்கெல்லாம் நீ ஃபீல் பண்ணுற ஆளே கிடையாது. என்னாச்சு சொல்லு, ஏன் ஒரு மாதிரி இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எக்ஸாம்லாம் நல்லா தான் எழுதினேன், டைம் தான் கொஞ்சம் பத்தலை.
எப்படிதான் தெரியல, இதோ நீ இந்த பூ மாதிரில ஒரே கேஸு. நான்லாம் 3 மணி நேரம் எக்ஸாமை 2 மணி நேரத்தில் எழுதி முடிச்சுட்டு உட்காந்துருக்கிறேன். ஆனால் நீங்கள் பார்த்தீங்களா, டைம் 5 நிமிஷம்ன்றாங்க, பேப்பரை டைப் பண்ணுன்றாங்க. ஆனால் அந்த டைமில் கூட எழுதி நேக்கிறீங்க, உங்களால் மட்டும்தான் முடியும். நான்லாம் அந்த 2 மணி நேரமே எனக்கு அதிகம் எழுதுறதுக்கு தெரியுமா? ஓ நீ எங்களுக்கு அந்த 3 மணி நேரமே பத்தல, உனக்கு 2 மணி நேரமே அதிகம்னு சொல்கிற. அதுக்கு தான் பூமாரி அளவுக்கு மிஞ்சி படிக்கக்கூடாதுன்றது. எங்கே இருக்கிறதையும் படிச்சு வச்சா அந்த டைமில் எதுவும் ஞாபகம் வராது. நான்லாம் லிமிட்டாக படிப்பேன், படித்ததா வரும், ஒரு சில டைமில் வரும், ஒரு சில டைமில் தான் காலை வாரி விட்டுரும். என்ன பண்ணுறது, எப்பயும் ஒரே மாதிரி இருக்காதுல்ல. படித்தோமா அப்படியே எழுதிட்டு வந்தோமான்னு இருக்கணும். உங்களை மாதிரி புக்கை ஃபுல்லாக கரைச்சி குச்சிட்டு எங்கே எந்தெந்த கொஸ்டினுக்கு எது எது வரும்ன்ட்டு எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் யோசிச்சு யோசிச்சு எழுதிங்க. நான் அப்படி கிடையாது, கடகடன்னு எழுதி முடிச்சுட்டு வந்துடுவேன். என்னதான் ஆச்சு அப்புறம் ஏன் மூஞ்சி அப்படி இருக்கே? டைம் பத்தலன்ற அதுக்கெல்லாம் ஃபீல் பண்ண மாட்டேன். என்னாச்சு? யாருன்னா சண்டை போட்டாங்களா? சொல்லு பார்த்துக்கலாம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, காவியா தான்.
என்ன காவியாவா? காவியாவும் நீ எந்த திக் ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சே. என்ன ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துச்சா? முட்டிக்கிச்சா ரெண்டு பேருக்கும்? நம்ப முடியலையே. இல்லை வேற எதனா பிரச்சனையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவள் 2 மார்க் கேட்டா, நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன்டி நீ எழுதுனா. அவள் ஃபஸ்ட்லேருந்தே 2 மார்க்கை வச்சுன்னு உட்காந்துருந்துரா இருக்கா. அப்புறம் 5 மார்க்கு 10 மார்க்லாம் எழுதியிருக்கா போல். டைம் 5 மார்க் எழுத டைம் பத்தலை. லாஸ்ட்டில் சொல்லலான்னு பார்த்தா எக்ஸ்டர்னலில் என்னை பார்த்துனே இருந்துச்சு. சரி அப்புறம் சொல்லலாம், லாஸ்ட்டு 10 மினிட்ஸில் கொஞ்சம் ஃப்ரீயாக விடுவாங்கன்னு பார்த்தா அதுக்குள்ளே அவள் பேப்பரை கொடுத்துட்டு கோச்சின்னு வந்துட்டா. என்கிட்ட பேசவே மாட்டேன்றா. நான் உன்னை நம்பி வந்ததுக்கெலாம் நான் ஒழுங்காக பச்சின்னு வந்துக்கணும் அப்படி இப்படின்னு பேசிட்டு போயிட்டா. மனசுக்கே கஷ்டமாக இருக்குது தெரியுமா சோனி.
அடி பைத்தியக்காரி, இதுக்கா இப்படி இருக்க? நான் கூட என்ன ஆச்சோ ஏதாச்சோ எப்பயும் இப்படி இருக்க மாட்டியேன்ட்டு நினச்சேன். அவங்க பேசிட்டு போனால் உனக்கு என்ன வந்துச்சு? நீ என்ன சொல்லிக் கொடுக்க வேணாம் நினச்சேன். முதல்ல யாருக்குமே சொல்லியே கொடுக்கக்கூடாது தெரியுமா? சொல்லி கொடுத்தா அப்புறம் நம்மளை விட அதிகமாக மார்க் தான் எடுப்பாங்க, எதுவுமே தெரியாத மாதிரி இருந்துட்டு. அதனால ஏதணுமா வந்தமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாத இதுக்கெல்லாம் போய் மூஞ்சி தூக்கி வச்சுனுங்கிற, இதெல்லாம் அந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு போவியா? தேவையில்லாத உட்காந்து பைத்தியக்காரி மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கா பாரு இதுக்கெல்லாம். ஆமாம் சத்யா, அதான் முடிஞ்சு போச்சுல, அதை பற்றி ஏன் ஃபீல் பண்ணுற? அதுவும் லாஸ்ட்டில் காட்டலான்னு இருந்தால் அதுக்கு முன்னாடி அந்த அக்கா தானே பேப்பரை கொடுத்துட்டு போயிட்டாங்க, அப்புறம் என்ன அதை நினச்சி ஃபீல் பண்ணாத விடு. ஆமாம் ஆமாம், நான் எல்லாம் யாருன்னா சண்டை போட்டால் ஃபீலே பண்ண மாட்டேன் தெரியுமா? இவ மட்டும் ஏன் தான் இருக்கா இப்படி இருக்கான்னு தெரியல. இவ இப்போ இல்லை அப்போ ஒருத்தருந்தே அப்படி தான். யாருன்னா பேசலைன்னு வச்சுக்கோ, வீட்டில் வந்து அழுதுன்னு இருப்பா. நான் எவ்வளோ ஃப்ரெண்டாக இருந்தேன் தெரியுமா, அவள் என்கிட்ட பேசாமல் போயிட்டான்ட்டு. நம்மளாம் ஃபீல் பண்ணவே கூடாது. அடுத்தவங்களே அவங்க நம்ம எவ்வளோ நல்லா பழகுறோம், அவங்களே அதை பற்றி ஃபீல் பண்ணாத நம்மக்கிட்ட சண்டை போட்டு போகிறாங்கன்னா அவங்கள நினச்சி நம்ம ஏன் அழுகணும்? அதெல்லாம் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டே போகணும். ஃபேக்கான ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சுலாம் நம்ம அழுதுட்டு இருக்கக்கூடாது. ஒரு எக்ஸாமுக்கு காட்டலன்ட்டு சண்டை போட்டுன்னு போகிறா, அவளை பற்றி நினச்சி நீ ஏன் ஃபீல் பண்ணிகிட்ருக்க பைத்திய மாட்டோம். அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு ஒழுங்காக போய் எதனா அம்மா செஞ்சுருப்பாங்க, போய் சாப்பிட்டு வா போ, எக்ஸாம் எழுதி டயர்டாக இருப்ப.
சரி சரி, நீங்கள் படிங்க, நான் பார்த்துக்கிறேன்.
சரி பூமாரி, நம்ம படிக்கலாமா? புக்கை எங்கே வச்சிருக்கனே தெரியல. படிக்கலாமா படிக்கலாமான்னு கேட்குறே தவிர புக்கை எடுக்க மாட்டேன்றியே. ஆனால் ஒன்று சோனி, உன்னை என்னமோ நினச்சேன், பரவாயில்ல. சத்யாக்காக்கு எதனா ஒன்றுனா நல்லா தான் பார்த்துக்கிற அக்காவை. ஆயிரம் சண்டை வந்தாலும் அக்காவை விட்டு கொடுக்க முடியுமா பூமாரி? அக்கா கூட சண்டை போடாது இருந்தால் வீடே காலியாக இருக்கும், லைஃபே போர் அடிக்கும். அப்பப்போ சண்டை போட்டுக்கணும். ஆனால் யாருன்னா உன்னை அக்காவை எதனா சொன்னா நான் விட்டு கொடுத்துருவேனா என்ன? சரி இரு, பெட்டு கீழே புக் இருக்குது, எடுத்து படிக்கலாம். அப்புறம் நம்மளுக்கு எக்ஸாம் இருக்குது, சத்யா ஜாலியாக இருப்பா. இன்னும் ஒரு எக்ஸாம் தான் இருக்கிற போல், நம்மளுக்கு இன்னும் 4 எக்ஸாம் இருக்குதே. சரி சரி இரு படிக்கலாம். எடுக்கிறேன் எடுக்கிறேன்றே தவிர எடுக்க மாட்டேன்றியே சோனி, சீக்கிரம் எடு. சதீஷ் பையன் வந்தானா எப்படின்னா சத்யாக்காண்டை விட்டுட்டு நம்ம 2 பேரும் உட்காந்து படிக்கலாம். இன்னும் அவன் எங்கே தெரியல, ஆளையே காணும் பாரு, விளையாட போயிட்டான் போல. எங்கே 2 நாள் ஒழுங்காக படிச்சா 3ஆம் நாள் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு சாரு. சரி சரி, அவன் வரும்போது வந்து படிக்கட்டும், நம்ம படிக்கலாம்.
சே, காவியாவா இப்படி பேசினா கொஞ்சம் கூட இப்போல்லாம் கனவு மாதிரி இருக்காதெல்லாம் நினச்சி பார்த்தா அதையே நினச்சிட்டு இருந்தால் ஒன்றும் ஆகாது. சரி, இன்னொரு எக்ஸாம் வேறு இருக்கே, இதை நான் அம்மா செஞ்சிருந்தா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து அதை சாப்பிட்டு உட்காந்து படிப்போம் நம்ம.
தர்பூசணிமா தர்பூசணி, சுவையான தர்பூசணி, சுவையான தர்பூசணி, வாங்க வாங்க, தீரத்துக்குள்ளேயே வாங்கிக்கோங்க, வாங்க வாங்க, தர்பூசணிமா தர்பூசணி. என்ன ஒரு தலையும் ஆளை காணோம், இன்னும் கொஞ்சம் சத்தமாக கூப்பிடுவோம். தர்பூசணிமா தர்பூசணி, சுவையான தர்பூசணி, சுவையான தர்பூசணி, வாங்கம்மா வாங்க. என்ன தெருவில் ஏதோ விற்கிற மாதிரி சவுண்டு கேட்குது, என்னன்னு தான் சரியா கேட்கல. ஏதோ விற்கிறாங்கன்னு நினைக்கிறேன், அக்கா பார்த்துட்டு இருக்கா. சரி போய் பார்ப்போம் என்ன விற்கிறாங்கன்னு. தர்பூசணிமா தர்பூசணி, வாங்க வாங்க, சுவையான தர்பூசணி. அக்கா என்னடி வேலையெல்லாம் முடிஞ்சுதா? என்னவோ தெருவில் விற்கிறாங்க, சரி பார்க்கலான்ட்டு போனேன். ஆ நானே அந்த சவுண்டு கேட்டு தாங்க வந்தேன். சரி சரி வா, போயிட போகிறாங்க, என்ன விற்கிறாங்கன்னு பார்க்கலாம் போய்.
என்ன இது, கத்தி கத்தி தொண்டை தண்ணி வத்தி போதே தவிர ஒருத்தரையும் ஆளை காணோம். சரி, இங்கே இறக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் கத்துவோம். யாருன்னா வந்தாக்கா ஒரு நாலு பழம் போல் விற்றா கூட அப்புறம் வேற இடத்துக்கு போகலாம். தர்பூசணி தான் விற்கிறாங்க போல. எவ்வளோக்கா ஒரு பழம்? வாமா, ஒரு பழம் 50 ரூபாய் தாம்மா. என்னக்கா அநியாயத்துக்கு விலையை சொல்கிறீங்க நீங்கள்? என்னக்கா பழம் தான் விற்கிறாங்களா? நல்லதா போச்சு, வாங்குவோமா? எவ்வளோ ஒரு பழம்? சரி, நானே ரேட்டை கேட்டு தான் உறைஞ்சி போயிருக்கிறேன். அங்கங்கே 50 ரூபாய்க்கு மூணு பழம் நாலு பழம் கொடுத்தா இந்த அக்கா ஒரு பழமே 50 ரூபாய் நீங்கிறாங்க. என்னக்கா இவ்வளோ விலையை சொல்கிறீங்க? எப்படிக்கா கட்டுப்படி ஆகும்? ஏம்மா, அங்கங்கே நல்லா இல்லாத பழத்தை நாலஞ்சு தான் கொடுத்துட்டு போவாங்க. இந்த பழம் வாங்கினீங்கன்னு வச்சுக்கோ, நல்ல பழமாகவும் இருக்கும், அதே அளவுக்கு ருசியாகவும் இருக்கும். நீங்கள் வேணால் டவுட்டாக இருந்தாக்கா நான் ஒரு பழம் அரிஞ்சு ஒரு பீஸை கூட தரேன், சாப்பிட்டு பார்த்துட்டு கூட வாங்குங்க. ஆனால் கம்மியாலாம் தர முடியாது. ஒரு பழம் 50 ரூபாம்மா. நான் வெளியூர்லலாம் 60 ரூபாய் 70 ரூபாய் விற்கிறோம். சரி, இது கிராமமாச்சே, அதனால தான் 50 ரூபான்னு விற்கிறேன். ஆனால் நீங்கள் என்னடானா இப்படி ஷாக்கா வரீங்களே. என் பழம் நல்லா இல்லைன்னா நீங்கள் சும்மா கூட எடுத்துன்னு போங்கம்மா, சாப்பிட்டு பார்த்துட்டு வாங்குங்கம்மா, இல்லைன்னா கிளம்புங்கம்மா. 50 ரூபாய்க்கு கம்மியாலாம் தர முடியாது. சரி சரி, அப்போனா கட் பண்ணி கொடுங்க, பார்க்குறோம் எப்படி இருக்குன்னு. என்னதான் ருசியாக இருந்தாலும் ஒரு பழம் 50 ரூபாய், இதெல்லாம் அநியாயமாக இருக்குது காக்கோ. நான் உங்களை ஒரு கட்டாய பற்றிலாம் வாங்க சொல்கிறேன். வேணும்னா வாங்குங்க, இல்லைன்னா கிளம்புங்க, கம்மியாலாம் தர முடியாது. என்னடி, ஒரு பழம் 50 ரூபாய் கொடுத்து வாங்க பாரியா? வேணா, வா போகலாம். அக்கா இருங்க, நல்லா இருக்கும்ன்றாங்க. சரி சாப்பிட்டு பார்க்கலாம், நல்லா இருந்தால் வாங்குவோம், இல்லைன்னா போவோம். ஆண்டி, அவர் வாங்கி வந்தாரு நாலு பழம், அஞ்சு சாப்பிட்டுமே நல்லா இருந்துச்சா? நாலு பழம் 50 ரூபாய்க்கு கொடுத்தாங்களே, யாரோ தெரிஞ்சவங்க தெரிஞ்சவங்க கொடுத்துருப்பாங்க. சரி இருங்கக்கா பார்க்கலாம். சரி சரி இரு, அரிஞ்சு கொடுக்கட்டும். இந்த சின்ன பொண்ணு உமாக்கு எதுனா சொல்லனா அப்புறம் நீங்கள் மட்டும் வாங்கிக்கிறீங்களே சொல்லணும். அவளுக்கு ஒரு ஃபோனை பண்ணு சொல்லு. ஃபோனை உள்ளே வச்சுட்டு வந்துட்டேன், நீ என்ன வச்சுக்கிறியா இல்லையா ஃபோனை? அதோ இங்கே தாங்க வச்சுக்கிறேன், இதோ இரு இரு பண்ணுறேன். என்னம்மா பழம் வேணுமா வேணாவா? உங்களுக்குள்ளே பேசியிருந்தா எப்படிம்மா? வேணான்னா நான் வேறு இடத்துக்கு கிளம்புவேன். அதான் சொன்னீங்களே அரிஞ்சு கொடுக்குறேன்ட்டு, ஒரு பீஸ் கொடுங்க ஆளுக்கு, நல்லா இருந்தால் வாங்குவோம், இல்லைன்னா இல்லை. அப்புறம் அரிஞ்சு குத்துட்டு சாப்பிட்டு நல்லா இருக்குது பழம் வேணான்ட்டு போகக்கூடாதுமா, நல்லா இருக்குதுன்னா வாங்கணும். வாங்காத போனீங்கன்னா சின்ன ஒரு பஜ்ஜிக்கு 5 ரூபாய் கொடுத்துட்டு போகணும். என்ன இல்லையாக்கா, ரொம்ப ரொம்ப உஷாரான ஆளாக தாங்கிறீங்க. அரிஞ்ச பஜ்ஜிக்கு 5 ரூபாய் கொடுக்கணுமாமே. இந்த காலத்தில் இப்படி தான் இருக்கணும், இல்லைன்னா தலையில் மிளகாவை தான் அரைச்சிட்டு போவாங்க. சரி சரி அரிஞ்சு தர இருங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருந்தால் வாங்குங்க, நல்லா இருந்தால் வாங்குறது இல்லை நல்லா தான் இருக்கும், வாங்கிட்டு போங்க. ரிங்கு போதி எடுக்க மாட்டேன்றாளே, எதனா வேலை செய்கிறாளா? அவளை அது வேலை செய்தாவது எந்த வீட்டில் எங்கே சுற்றி நிற்கிறாளோ தெரியலையே.
ராணி அக்கா லட்சுமி அக்கா வீட்டுக்கு போய் போய் ஒரே போர் அடிச்சு போச்சு. இந்த உமாண்ட போனால் தண்ணி அப்படி இப்படின்ட்டு ஒரே சத்தமாக இருக்கும். பேசாமல் வசந்தி அக்கா வீட்டுக்கு போகலாம். வசந்தி அக்கா கிட்ட பேசியே ரொம்ப நாள் ஆகுது. போனால் அப்படியே அலுப்பு தெரியாமையே இருக்கும், பேசின மாதிரியே இருக்கும், புது இடத்த சுற்றி பார்த்த மாதிரியே இருக்கும். சரி வசந்தி அக்கா வீட்டுக்கு போவோம்.
எங்கே போது போது எவ வீட்டில் உட்காந்து என்ன கதை பேசினுக்கிறா தெரியல. ஃபோனை பண்ணுறது இல்லைன்னு, ஆனால் பண்ணால் எடுக்க மாட்டான். இன்னொரு வாட்டி பண்ணி பார்ப்போம், எடுக்கலைன்னா அப்புறம் வச்சிட வேண்டியதுதான்.
என்ன எப்பவும் சாப்பிடும் போது பொறைக்கிறோம், சும்மாவே பொறைக்கிறது. யாரு திட்டுறாங்கன்னு தெரியலையே. நம்மளை திட்டுறதுக்கு என்ன ஆளா இல்லை. இந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாம் நம்மளை திட்டுவாங்க. இந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்மளை முக்கால்வாசி பேருக்கு நம்மளை பார்த்தாவே பொறாமை. அதான் என் சின்ன பொண்ணு இப்படி இருக்கா, சின்ன பொண்ணு அங்கே இருக்கா, அங்கே இருக்கா, இங்கே இருக்கா, சுற்றின்னு இருக்கா, ஜாலியாக இருக்கான்னுவாங்க. முக்கால்வாசி பேர் நம்ம மேலே பொறாமை பூச்சி தான் சுற்றுறாங்க. அதனால நம்மளுக்கு இந்த மாதிரி பொறைக்கெல்லாம் அடிக்கடிக்க வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சரி, நம்ம வசந்தி அக்கா வீட்டுக்கு கிளம்புவோம். இந்த மனுஷன் வரத்துக்கும் லேட் ஆகும். பொறுமையாக போய் கொஞ்ச நேரம் உட்காந்து கதையை பேசிட்டு அப்புறம் வர வேண்டியது தான். ஓ வசந்தி அக்கா, ஓ வசந்தி அக்கா.
சின்ன பொண்ணு வா வா, நான் எப்பயும் வீட்டாண்டெல்லாம் வர மாட்டேன், அதிசயமா இருக்கே, உள்ள வா.
இல்லை, உள்ளெல்லாம் வரத்துக்கு இல்லை, இப்படியே உட்காருங்க. இப்படியே உக்காந்து கொஞ்ச நேரம் கதையை பேசிட்டு போவோம். ஒரே போர் அடிக்குதுன்னு வந்தேன்.
சின்ன பொண்ணு எங்கள் வீட்டில் உள்ளெல்லாம் வர மாட்டியா என்ன?
உள்ளே வரத்துக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்கள் பொண்ணுக்கு எக்ஸாம் நடக்கிறா போல, படிச்சின்னு இருப்பா. உக்காஞ்சி கதையை பேசினா எதனா சவுண்டு வரும், அப்புறம் எதனா சொல்லுவா, ஏன்டி பேசிகிட்டு இருக்கீங்க, படிக்கிறல சவுண்ட் வராத பேசுங்கன்ட்டு. சரி, வெளியவே உக்காஞ்சிக்கலாம் வாங்க நம்ம.
அப்படியா, சரி சரி, இப்படியே உட்காரப்போ உட்காருவோம். என்ன லட்சுமி ஃபோன் எடுத்தாளா இல்லையா? இது ஏன்க்கா கேட்குற, பண்ணிட்டே இருக்கிற, எடுக்கவே மாட்டேன்றா, வச்சுட்ட பேசாம. பண்ணுமா, இன்னும் ரெண்டு வாட்டி பண்ணுமா, அப்புறம் நீங்கள் மட்டும் வாங்கிக்கிறீங்க எங்களுக்கு பண்ணலையேன்னு சொல்லுவா. ஒரு ரெண்டு வாட்டி பண்ணி பாரு, எடுக்கலன்னா அப்புறம் பார்த்துக்கலாம். சரிக்கா.
என்ன இது, அப்போத்துலேருந்து நானும் பார்க்குறேன், பேக்கெட்லேருந்து வைப்ரேட் ஆகிட்டே இருக்கேன். யாருன்னா ஃபோன் பண்ணுறாங்களா? சரி இருங்க, யாரோ ஃபோன் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன், எடுத்து பார்க்கலாம். ஹலோ லட்சுமி அக்கா. என்ன லட்சுமி அக்கா ஃபோனை பண்ணினே இருக்கிறீங்க?
ஏண்டி எவ்வளோ நேரண்டி உனக்கு ஃபோன் அடிக்கிறது? எடுக்க மாட்டியாடி ஃபோனை பண்ணா ஒழுங்கா?
ஏங்க்கா என்னாச்சு, எதனா முக்கியமான விஷயமா என்ன? வைப்ரேட்டில் போட்டு வச்சிருந்தேங்க ஃபோனை சைலண்ட்டில், அதான்க்கா எடுக்கல, இல்லைன்னா எடுத்துருப்பேங்க்கா. என்னக்கா ஆச்சு சொல்லுங்கள். என்ன இந்த லட்சு சொல்லிட்டு அது பாட்டும் ஃபோனை வச்சுட்டே வரியா இல்லையான்னு கூட கேட்கலையே, கோவத்தில் இருக்குதா? சரி சரி, நம்மளும் போவோம் இந்த அக்கா கிட்ட சொல்லிட்டு.
இல்லைனா மட்டும் எடுத்துட்டு தான் வேற வேலையை பார்ப்பேன். எத்தனை வாட்டி பண்ணுறது போ. தர்பூசணி விற்கிறாங்க எங்கள் தெருவில், எங்கள் வீட்டு வாசலில் இருக்கிறாங்க, வேணும்னா வாங்க வந்து வாங்கிக்கோங்க, வாங்க போகிறோம், அதனால தான் ஃபோனை பண்ணலன்ட்டு ஒரு வார்த்தை சொன்னீங்களான்னு கேட்பேன், அதனால தான் பண்ணேன். வேணும்னா வந்து வாங்கிக்கோ. சரி வைக்கிறேன் நான், அதுக்கு தான் பண்ணேன். என்னம்மா சொல்லிட்டியா? சொல்லிட்டேங்க.
வசந்தி அக்கா, ராணி அக்கா வீட்டாண்ட தர்பூசணி விற்கிறாங்களா, நான் போய் வாங்க போகிறேன், வேணுமா நீங்களும் வரீங்களா?
தர்பூசணியா? சரி சரி வா, ஆனால் வந்து வாங்குறேன், வா வாங்கிக்கலாம் வா, ரெண்டு பேரும் போலாம் வா.
ச்சே, தினமும் ஒரே இடம் போய் போர் அடிக்குது. இன்னைக்கு கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்து கதையை பேசிட்டு போகலான்னு பார்த்தா அந்த கடவுள் இங்கே வரதுலாம் பிடிக்கிற போகுது. நம்ம ராணி அக்கா வீட்டுக்கு போகிறது தான் பிடிக்குது போகுது. தினைக்கும் அந்த ராணி அக்கா வீட்டை பார்க்காத இருக்கவே முடியல நம்மளால. நம்மளா போகாத இருக்கணும்னு நினச்சா கூட அந்த கடவுள் எப்படின்னா ஒரு கணக்கை போட்டு கூட்டின்னு போயிடறான். இதோட தினைக்கும் நம்ம ராணி அக்கா வீட்டுக்கு தான் போனோம். சரி கிளம்புவோம் கடகடன்னு. வரீங்களா இல்லையான்னு கூட கேட்காத வச்சுட்டாங்க. கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இல்லைன்னா தர்பூசணி தூக்கின்னு போயிட்டு போகிறாங்க. ஏத்தாந்த ஆள், நம்ம போய் பார்ப்போம், வாங்குவோம்.
என்னம்மா பழம் எப்படி இருக்கே? ஆ நல்லா தான்க்கா இருக்குதே. இது என்ன வாங்கிக்கிறீங்களா இல்லையா? வாங்காத்துக்காக நின்றுக்கிறோம், வாங்கிக்கிறோம். ஆனால் ரேட்டை தான் ரொம்ப அதிகமாக சொல்கிறீங்க. ஒரு 10 ரூபாய்னா கம்மி பண்ணி கொடுங்க, இல்லை கூட கொஞ்சம் பழம் கொடுங்க. அம்மா நீ என்னம்மா திரும்ப திரும்ப அதே பேசின்னு இருக்க? நான் தான் அப்பயே சொன்னல, பழமும் எக்ஸ்ட்ரா தர மாட்டேன், காசும் கம்மி பண்ண மாட்டேன்ட்டேன். அப்பவும் ஊன்ட்டு தலையாட்டிட்டு இப்போ பழத்தை வாங்கி சாப்பிட்டு கம்மி பண்ணி கொடுங்கன்னா எப்படியே? நீங்கள் வேணான்னா விடுங்கம்மா, வாங்க தேவையில்ல. இப்போ சாப்பிட்டீங்க, அதுக்கு மட்டும் காசு கொடுங்க, நான் கிளம்புறேன் இங்கேருந்து.
ஆ சரி சரி, கோவப்படாதீங்க, இருங்க. என்னம்மா சும்மா கடுப்பேத்தினுங்கிறீங்க? அப்பயே சொன்னல 5க்கும் 10க்கும் இதை தலையில் சுற்றி நான் அங்கே இங்கே சுற்றி நிற்கிறேன். என்னென்ன வந்து பேரம் பேசுவீங்க? காலைல போட செருப்பு வாங்குற இடத்துல கூட போய் அப்படியே கொடுத்த ரேட்டு அவ்வளோதான், தர முடியாதுன்னுவாங்க. அது வரையும் எடுத்துன்னு வந்து இருப்பீங்க. ஆனால் நாங்கள் 5க்கும் 10க்கும் விற்கிறோம், எங்களால் வந்து பேரம் பேசினுக்கிறீங்க. பின்ன கடுப்பாகாதம்மா? நான் தான் அப்பயே சொன்னல, வேறு யாரனா ஏமாற்றி வாங்கிக்கோங்க, என்னால் அப்படிதான் வேலைக்கே ஆகாது, கிளம்புறேன்ட்டு. இப்போ கடைசி வரையும் அதே பேசியிருந்தா எப்படிம்மா? இந்த காலத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் இப்படி தான் இருக்கிறீங்க. ரோட்டு கடையெல்லாம் போய் பேரம் பேசி வாங்க வேண்டியது, பெரிய பெரிய ஷாப்பிங்கு அங்கே இங்கன்ட்டு மாலுக்கு போயிட்டு ஃபிக்ஸட் ரேட்டுன்னு வாங்கும். மறு வார்த்தை இல்லாத மொத்த காசையும் கொடுத்துட்டு வாங்கிடுறீங்க. ஆனால் எங்களாண்ட பேரம் பேசின்னு சுற்றுறீங்க. ஏன் தான் இப்படி இருக்கிறீங்களோ தெரியலம்மா. இப்போ நீங்கள் வாங்குறதுன்னா வாங்குங்கம்மா, இல்லைன்னா கிளம்புறம்மா. அக்கா சரி விடுக்கா, நல்லா இருக்குதுல பழம், நல்லா ருசியாக இருக்குது, சரி வாங்கிக்கலாம், 2 பழம் கொடுங்க எங்களுக்கு. சரி சரி, நீங்களே பார்த்து ஏற்றுக்குங்க. அப்புறம் அதை குத்த இது குத்த, இது நல்லா இல்லை அது நல்லா இல்லைன்னுவீங்க. என் பழம் எல்லாமே ஒரே மாதிரி நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் நீங்களே உங்கள் கைப்பட எடுத்துக்கின்னு காசு கொடுங்க, 100 ரூபா கிளம்புறேன். எப்படியாக்கா சாப்பிட்றதுக்கும் சேர்த்து 110 ரூபா கொடுங்க கொடுங்கன்னு கேட்பீங்கன்னு நினச்சேன். 100 ரூபா கொடுங்கன்றீங்களே, அது வரையும் போதுங்க. ஏம்மா என்னை பார்த்தா உனக்கு எப்படிம்மா தெரியுது? நான் என்ன உங்கள் காசெல்லாம் வாங்கிட்டு போவா வந்துக்கிறேன்? எனக்கு உங்கள் காசு 1 ரூபா கூட தேவையில்லை. என் பழத்தில் நான் எவ்வளோ ரேட்டு விற்கிறேனோ அது விற்கிறேன். என் காசு உங்ககிட்ட இருக்க தேவையில்லை, உங்கள் காசும் என்கிட்ட வர தேவையில்லை. நான் எவ்வளோ விற்கிறேனோ அது வரையும் கஷ்டப்படுற வரையும் காசு கச்சா போதும்மா. அதிக விலைலாம் விற்க மாட்டேம்மா. நான் என்ன சொன்னேன் அப்போவே, வாங்குற மாதிரி இருந்தால் பழம் ஃப்ரீ, அப்படி இல்லை பழத்தை சாப்பிட்டு வாங்கினானீங்கன்னா 5 ரூபா கொடுங்க ஒன்றுத்துக்குன்னு. அது ஒரு 10 ரூபா கூட கேட்கல. இந்த ஒரு பீஸ் வெளியே போய் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா 10 ரூபான்னுவாங்க. சரி நீங்கள் வாங்கிக்கிறீங்களே, அதெல்லாம் காசெல்லாம் வேணாம், பழத்துக்கு மட்டும் காசு கொடுத்துட்டு வாங்கிட்டு போங்க. சரி சரி, நாங்கள் 2 பழம் எடுத்துக்கிறோம். இன்னும் ஆளுங்க நிறைய பேர் வரோம், நாங்கள் இங்கே இருங்க கொஞ்ச நேரம் வந்து வாங்கிப்பாங்க எல்லாத்தையும். அப்படியாம்மா சரி, அப்போ இப்படியே உக்கார நின்று தலையெல்லாம் கிருகிருன்னு வரா மாதிரி இருக்குது. கொஞ்ச நேரம் உட்கார, நான் உட்கார்றேன். அக்கா தண்ணி கிண்ணி எதனா தான் தட்டுமா? அம்மா ஒரு சொம்பு தண்ணி இருந்தால் கொடுங்கம்மா போதும். அக்கா கேட்டால் தான் தர மாட்டோமா? கம்முன்னு உட்காரீங்களே, வெயில் கொஞ்சமாக காயுது, தண்ணி கேட்டால் கொடுக்க மாட்டோமா என்ன? லட்சுமி தண்ணி ஒன்றுமா லட்சுமி, போய் எத்தாந்து கொடுப்போம் ஒரு சொம்பு தண்ணி. ஆ சரிக்கா. எங்கம்மா இந்த காலத்தில் இருக்கிறவங்க அந்த தண்ணி கேட்டால் கூட எதனா ஒன்று சொல்கிறாங்க. பழம் விற்கிறீங்க தண்ணி கூட எத்தாந்துக்கு தெரியுமா தெரியாதா? அதுக்கு ஒரு வாட்டி உள்ளே போயிட்டு வரணுமா நாங்கன்றாங்க. அதனால தான் எதுவும் கேட்கறது கிடையாது. எங்கன்னா தெருவில் குழாந்தா குச்சிட்டு போகிறது, இல்லைன்னா வீட்டுக்கு போய் குச்சிக்கலான்ட்டு இருக்குது. இந்த காலத்தில் யாராண்ட ஒரு தண்ணிக்கு வாங்கி குடிச்சா கூட பாவமாக போகுது போமா. ஏங்க்கா எல்லாரும் அப்படி இருக்கிறது கிடையாது. இந்த காலம் அந்த காலம்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு சிலர் அப்படி இருப்பாங்க. ஆமாம்மா அது என்னமோ உண்மைதான், எல்லாரெல்லாம் அப்படி இருக்கிறது இல்லை. ஏதோ இப்போ பாரு, நீயா கேட்குற தண்ணியை தான் தட்டானே, இந்த மாதிரி ஒரு சிலர் இருக்கிறதால தான் ஊரில் மழையே பெய்யுது. சரி சரிக்கா, சரி விடுங்க, ஃபீல் பண்ணாதீங்க. தர்பூசணி விற்கிறாங்க போலவே. அக்கா நீங்கள் தானா? நான் கூட வேறு யாரோ நினச்சேன். ஏம்மா சீதா நீயா? நான் கூட வேறு யாரோ நினச்சேம்மா. என்னம்மா எப்படிம்மா இருக்கிற? ஆ நல்லா இருக்கிறேன்க்கா, நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? என்னக்கா பழம் விற்கிறீங்களா? வெயில் கொஞ்சமாக அடிக்குதே, வெயில் டைமில் தரீங்களே.
4 மணி 4:30 மணி ஆகிப்போச்சாம்மா. வெயில் ஒன்று அடிக்குது, இன்னும் எத்தாந்தா இருட்டே இடாதா? அதனால தான் இப்போ எத்தாந்தேன். ஆமாக்கா, இப்போல்லாம் 5-6 வரையும் வெயில் காயுது, கொஞ்ச நேரத்துலேயே இருள் இருள் ஒன்று ஆயிடுது. சரிக்கா வாங்கக்கா, வீட்டு வரையும் சாப்பிட்டு போவீங்க. ஆ பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும்மா. அக்கா மாடெல்லாம் வச்சுருக்கீங்களா? மொத்தத்தையும் விற்றுட்டீங்களா? ஆ இருக்குதும்மா இன்னும். எனக்கா தோட்டம்லாம் வச்சுருக்கீங்களா? நிறைய தர்பூசணிலாம் விற்றுன்னு இருக்கீங்களே, அதனால் கேட்டேன். தோட்டம்லாம் நிறைய இல்லைம்மா, வீட்டு பக்கத்தில் கொஞ்சம் காலி மனை இருந்துச்சு. காயெல்லாம் போட்டு அதை இதை போட்டு அறுத்துன்னு இருக்க முடியாது. தர்பூசணினா ஒரு 4 பழம் 4 பழம் போல் பழுத்து தானே விற்றுக்கலாம்ல ஏத்தாந்து. அதனால தர்பூசணியை தான் போட்டேன், நல்லா வந்துச்சு, பழமும் ருசியாக இருக்குமா. அது சரி, அதை தான் விற்றுட்டு போகலான்னு வந்தேன். ஆ சரிக்கா சரிக்கா. அக்கா இந்தாங்க தண்ணி, இந்தாங்கக்கா. என்ன லட்சுமி, மாடு விற்றவங்களுக்கு தண்ணிலாம் கொடுக்குறியா? ஓ மாடு இந்த பிள்ளைக்கு தான் விற்றோல, அதான் அப்போத்துலேருந்து எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதேன்ட்டு நினச்சினே இருக்கேன். ஆனால் யாருன்னு ஞாபகம் வரல. ஓ இந்த அக்கா தானே, அதான் அப்போத்துலேருந்து எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே பார்த்த மாதிரி இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் மூஞ்சி தான் ஞாபகம் வரல. மாடு வாங்குறது இந்த அக்கா தான்ட்டு நீங்கள் சொன்ன மாதிரி தான் இப்போ தான் ஞாபகம் வருது. அதெல்லாம் அப்படிதாம்மா, ஒரு நாளைக்கு 10 பேர் பார்க்குறோம், எல்லாரையும் ஞாபகம் வச்சிருக்க முடியுமா? எதனா ஒரு முகம் தான் ஞாபகம் இருக்கும். ஆனால் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, யாருன்ட்டு ஞாபகம் வரலம்மா. எங்கேயோ போவேன், நான் இங்கே இருங்க, பழம் வாங்கிக்க வரேன்னாங்க. எல்லாரும் வந்து மொத்த பழத்தையும் வாங்கின்னு போயிடுவாங்க, பழம் கம்மியாக தானே இருக்குது. ஆமாக்கா, சின்ன பொண்ணுலாம் வந்தாலும் மொத்த பழத்தையும் வீட்டுக்கு விற்றுட்டு தான் போவாள். இங்கே தான் பக்கத்தில் கடையை வச்சிருக்கோம். கடையான தான் இந்த இவ்வளோ நேரம் இப்போ தான் வீட்டுக்கு போயிருக்கேன். பிள்ளைங்க வேறு லீவில் வீட்டில் தான் இருக்குதுங்க. சரி போய் சமையெல்லாம் செய்யணும்க்கா. பழம்லாம் விற்றுச்சனா வீட்டு வரையும் வந்துட்டு போங்க என்ன. சரி சரிம்மா, நீ பார்த்து போயிட்டு வா, சும்மா இருக்கும்போது வரேன் நான். இப்படி சொல்லிட்டு வராமல் போகக்கூடாது, கண்டிப்பாக வீட்டாண்ட வரேன் என்ன. சரி நான் கிளம்புறேங்க்கா. கண்டிப்பாக வரேம்மா. நல்ல பிள்ளை. ஏம்மா மாடு எப்படிம்மா இருக்குது? ஆ நல்லா தான்க்கா இருக்குது. எங்கள் வீட்டுக்காரர் தான் ஓட்டின்னு போய் மேய்க்கிறாரு. தங்க மாட்டம் மேய்துன்னு சொல்லுவார், எப்போனா ஒரு வாட்டி ஓடுன்னு சொல்லுவாருக்கா. ஏம்மா நல்ல மாடுமா, ஓடதெல்லாம் ஓடாதும்மா. நல்லா நம்ம எங்கே விடுறோமோ அங்கே மேய்ஞ்சிட்டு வரோம்மா. சொல்கிற பேச்செல்லாம் கேட்கும்மா, ஓடெல்லாம் ஓடாது. ஆ எப்போனா ஒரு வாட்டி தப்பு தானக்கா செய்யும். சரி சரி தண்ணியை குடிங்க முதல்ல. சரிக்கா, பழத்தை எடுத்துன்னு போய் வச்சுட்டு காசு எடுத்துகிட்டு வரேங்க்கா நான். ஆ போம்மா போம்மா, போய் எடுத்துன்னு வா. இருக்கா நானும் வரேன், நானே கொடுத்துட்றேன் இருடி காசை. இல்லை இல்லை வேணாக்கா, நான் கொடுக்குறாட்டும். நீ அப்படி தான் சொல்லுவேன், இங்கே நில்லு, நான் போய் எடுத்துன்னு வரேன். பரவாயில்ல, நம்ம கிட்ட பேரம் பேசுனதை பார்த்தா இந்த பொம்பளை பெரிய சரியான கஞ்சமாக இருக்கும் நினச்சோம். பரவாயில்ல, தங்கச்சிக்கு நீ கொடுக்க வேணாம் நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நல்ல பொம்பளை பிள்ளையா தாங்கடி இது கூட. தண்ணி போதுமாக்கா, எத்தனை வரட்டுமா? இல்லை இல்லை போதுமா. என்னம்மா உங்கள் அக்காவாது ரெண்டு பேரும் ஒன்றா பிறந்தீங்களா? ட்வின்ஸாக என்ன ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறீங்களா? அச்சச்சா மாதிரி. ஆமாம் ஆமாக்கா, என் அக்கா தான். ரெண்டு பேரும் ட்வின்ஸ்லாம் இல்லை, ரெண்டு பேரும் என் ஒரு வயசு டிஃப்ரெண்ட் இருக்குது. என்ன பண்ணுறது, என் அக்கா என் கூட இருக்கிறதால தாங்க்கா எல்லாம் கஷ்டம் நஷ்டம் தெரியாத இருக்குது. அம்மா அப்பாவை கண்ணு கெட்டுற தூரத்தில் இல்லை, போய் பார்த்துட்டு வரணும்னா 2 நாள் ஆகும். அவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் அவங்க இல்லாத குறை தெரியாமல் என் அக்கா தான் பார்த்துக்கிறாக்கா. இப்போ கூட பார்த்தீங்களா, நான் பழம் வாங்கினா காசை நானே கொடுக்குறேன் நீ இருடின்றா. அந்த மாதிரி தான் வேணான்னா கூட கேட்க மாட்டான், நல்லா பார்த்துப்பா என்ன. என் அக்கா மாதிரி ஒரு அக்கா யாருக்கும் கிடைக்க மாட்டாங்க.
ஆ, கடவுள் அம்மா அப்பாவை கிட்ட வச்சுக்காத தூரத்தில் வச்சிருந்தாலும் அம்மா அப்பா ரூபத்தில் உனக்கும் அக்காவை கொடுத்துக்கிறான். அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு உறவாக யாருன்னா ஒருத்தரை கொடுத்துருந்தா இருப்பான். நம்ம தான் அதை புரிஞ்சிக்காத சும்மா சண்டை போட்டுன்னு அங்கே இங்கேன்னு சுற்றின்னு கிடக்குறோமா. சரிம்மா, தண்ணியெல்லாம் போதும். என்னம்மா இன்னும் வரல? வருவாளுங்களா வரமாட்டாங்களாம்மா? தர்பூசணி பழம் வாங்குறவங்க அப்புறம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் இருட்டிடுமா. இருட்டில் எனக்கு ஒன்றும் தெரியாதும்மா. அப்புறம் போகிறதுக்கு வீட்டுக்கு போகிறதுக்கே கஷ்டமாயிடும். கவலையே படாதீங்கக்கா, அவங்க அங்கே இங்கேன்னு சுற்றிட்டு வந்தாலும் கரெக்டாக வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. வரேன்னு தான் சொன்னாங்க. நான் ரெண்டாவது ஒரு வாட்டி ஃபோனை பண்ணி கேட்டேன், வந்துடுறேன்னாங்கக்கா.
நம்மளை வர சொன்னா முக்கியமான விஷயம் சொல்லலான்னு பார்த்தா ஆளையே காணுமே. வந்துட்டியாடா? உன்னால எனக்கு தேவையில்லாத பிரச்சனைடா. ஆனா என்னடா, தெளிவாக சொன்னா தானே தெரியும். அது வந்து.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட வேறு இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். எங்கள் சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு விரும்புனீங்களா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோட கண்டினியூ நீங்கள் பார்க்க விரும்புனீங்களா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க மக்களே. பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.